இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் மாகாண மக்களுக்கு மன்னன் என அழைக்கப்படும் மீசில்ஸ் என்னும் அம்மை நோய் அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை. வோலன் ஏஜியில் உள்ள நிலத்தடி கார் நிறுத்துமிடத்தில் தீ விபத்து. பாதுகாப்பு காரணங்களுக்காக பலர் வீடுகளில் இருந்து வெளியேற்றம். பாசல் நகரின் கிளீன் பாசல் பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையில் போதைப்பொருள் சட்டங்களை மீறிய 16 பேர் கைது. பெர்ன் நகரில் பாரிய விமான விபத்து. 3 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. கிராண்ட்ஷனில் உள்ள ஒரு ஹோட்டல் அறையில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்ட சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். சூரிச் மாகாண மக்களுக்கு மணல்வாரி அல்லது மன்னன் என அழைக்கப்படும் மீசில்ஸ் என்னும் அம்மை நோய் அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் இளம் வயதினர் மற்றும் நடுத்தர வயதினர் மத்தியில் தடுப்பூசி பெறுவதில் உள்ள வித்தியாசமே என்கிறார் சூரிச் மாகாண மருத்துவரான பிரான்சிஸ்கா க்ளுஷ்கே. மருத்துவர்கள் தங்கள் நோயாளிகள் முறையாக தடுப்பூசி பெற்றுள்ளனரா என்பதை உறுதி செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சூரிச் மாகாணத்தில் மட்டும் இதுவரை 8 பேருக்கு மன்னன் நோய் தொற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளிலும் தொற்று அதிகரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த மன்னன் தொற்று பொதுவாக எந்த பின்விளைவுகளும் இன்றி தானாகவே குணமாகிவிடும். ஆனால் சிலருக்கு அது மூளைக்காய்ச்சல், நிமோனியா, காது தொற்று போன்ற பிரச்சினைகளையும் அபூர்வமாக மரணத்தையும் ஏற்படுத்திவிடக்கூடும் என்பது குறிப்பிடத்தக்கது. வோலன் ஏஜியில் உள்ள நிலத்தடி கார் நிறுத்துமிடத்தில் 2 கார்கள் தீப்பிடித்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தின. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக பலர் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். மேலும் இந்த நிலத்தடி வாகன தரிப்பிடம் திருத்தல் பணிகள் முடிந்தவுடன் அதை மீண்டும் திறக்க முடியும் என்று அரோகண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்து இரவு 11 மணியளவில் ஏற்பட்டது. 46 வாகனங்கள் இருந்த நிலையில் குறைந்தது 2 கார்கள் தீயில் எரிந்து நாசமாகின. தீயணைப்பு படையினர் நள்ளிரவு 12:30 மணிக்கு தீயை முழுமையாக அணைத்தனர். பின்னர் மின்விசிறிகள் மூலம் புகையை வெளியேற்றினர். இந்நிலையில் விபத்து காரணமாக வெளியேற்றப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் அதிகாலை 2 மணிக்கு தங்கள் வீடுகளுக்கு திரும்ப முடிந்தது. அத்துடன் சிலருக்கு நகராட்சியின் உதவியுடன் மாற்று தங்கும் இடங்கள் அமைக்கப்பட்டன. தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். பாசல் நகரில் போதைப்பொருள் பிரச்சினை அதிகரித்துள்ள கிளீன் பாசல் பகுதியில் போதைப்பொருள் சட்டங்களை மீறியதாக 16 பேர் கைது செய்யப்பட்டனர். குடியிருப்பாளர்கள் பல மாதங்களாக இந்த பிரச்சினையை எதிர்த்து போராடி வருவதோடு இந்த பகுதி கோகெலி டீலர்கள் என அழைக்கப்படும் கொக்கையின் விற்பனையாளர்களால் மிகுந்த தாக்கத்திற்குள்ளாகியுள்ளது.
பாசல் ஸ்டாட் போலீசார் தொடர்ந்து மேற்கொண்ட சோதனைகளின் விளைவாக 275 பேரை சோதனை செய்ததில் 16 பேர் கைது செய்யப்பட்டதுடன் 23 புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சோதனையிடப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் நைஜீரியர்கள், 14 பேர் சுவிஸ் குடிமக்கள், மேலும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆண்கள் அடங்குவர். இந்நிலையில் காவல்துறையினர் அவர்கள் எதிர்பார்த்ததைப் போலவே இந்த நடவடிக்கையின் முடிவுகள் அமைந்ததாக தெரிவிக்கின்றனர். அதிகரிக்கப்பட்ட போலீஸ் கண்காணிப்பு போதைப்பொருள் விநியோகத்தை கட்டுப்படுத்த உதவியதாகவும், காவல்துறை தொடர்ந்து கிளீன் பாசல் பகுதியில் கண்காணிப்பை அதிகரித்து சமூக பாதுகாப்பை உறுதிப்படுத்த போதைப்பொருள் சோதனைகளை மேற்கொள்வதாகவும் அறிவித்துள்ளனர். பெர்ன் நகரில் சிறிய ரக தனியார் விமானம் விபத்துக்குள்ளானதில் 3 பேர் காயமடைந்தனர். விமானம் விழுந்தபோது அதில் 3 பேர் மட்டுமே இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்களின் காயங்களின் தீவிரம் குறித்து முழு தகவல் வெளியிடப்படவில்லை. காயமடைந்தவர்கள் அவசர சேவைகள் மூலம் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். ரெகா ஹெலிகாப்டர் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகள் விபத்து நடந்த இடத்தில் செயல்பட்டன. மேலிட விசாரணைக்காக சுவிஸ் விபத்து விசாரணை வாரியம் ஒரு நிபுணரை அனுப்பியது. மேலும் விபத்து தொடர்பாக ஒரு நபர் தகவல் வழங்கியுள்ளதுடன் பேர்ன் காவல்துறையினர் சம்பவ இடத்தில் இருப்பதை உறுதிப்படுத்தினார். விபத்து நடந்த இடம் கிரென்சன் விமான நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. காலை 11:18 மணிக்கு விமான கட்டுப்பாட்டு கோபுரத்துடன் நடைபெற்ற இறுதி தகவல் பரிமாற்றத்தின் போது விமானம் தனது அணுகுமுறையை மேற்கொண்டிருந்தது. ஆனால் மீண்டும் ஒரு சாதாரண அழைப்புக்குப் பிறகு கட்டுப்பாட்டு கோபுரம் விமானத்துடனான தொடர்பை இழந்துவிட்டது. இந்நிலையில் விமானத்தை கண்டுபிடிக்க அருகிலிருந்த மற்றொரு விமானம் உதவிக்கு அழைக்கப்பட்டது. பின்னர் ரெகா ஹெலிகாப்டர் விபத்து இடத்திற்கு விரைந்து சென்று காயமடைந்தவர்களை பேர்ன் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கிரான்சனில் உள்ள ஒரு ஹோட்டல் அறையில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்ட சம்பவம். இரவு 8:25 தீ விபத்து தொடர்பாக அவசர அழைப்பு விடுக்கப்பட்டு தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்போது அவர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டுவரும் நடவடிக்கையில் ஈடுபடும்போது குறிப்பிட்ட அறை ஒன்றை தீயணைப்பு வீரர்கள் திறக்குமாறு கோரியபோது அறையில் ஒருவர் பதிலளிக்காமல் இருந்ததைக் கண்டனர். பின்னர் உள்ளே சென்றபோது தீயணைப்பு வீரர்கள் அறைக்குள் நுழைந்து உயிரிழந்த நபரை கண்டுபிடித்தனர். இந்நிலையில் தற்போது அந்த நபர் யார் என்பதும் அவரின் மரணம் எப்படி ஏற்பட்டது என்பதும் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. ஹோட்டலில் இருந்த மற்ற விருந்தினர்கள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு அவர்களுக்கு மாற்று தங்கும் இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆதாரங்களை சேகரிக்கவும் விசாரணையை மேற்கொள்ளவும் குற்றவியல் போலீசாரை உள்ளூர் வழக்கறிஞர் அலுவலகம் அழைத்துள்ளது. இந்த சம்பவத்தில் 5 போலீஸ்காரர்கள், துப்பறிவாளர்கள், ஒரு மருத்துவக் குழு மற்றும் தீயணைப்பு வீரர்கள் உட்பட பலரும் உடனடி பதிலளிப்பில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.